விஜயகாந்தால தான் நான் கொஞ்சம் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே. மனோரமா, எஸ்பி முத்துராமன் டெய்லி வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து என்ன தட்டுவாங்க, பார்ப்பேன். அவன் எதை கொடுத்தா எனக்கு வேணாம் படுத்துவேன். அப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டு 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 ரெடி பண்ணி அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார், என்ன பண்ணணும்னு ஆசைப்படுற? எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, இருக்க வேண்டிய பையனே போயிட்டான், எனக்கு எதுக்கு இதெல்லாம்? அப்படி இல்லை, நமக்கு இருக்கிற வரையிலும் வேணும் இல்லையா? சரி, அவனுக்கு பிடிச்சது படிப்பு தானே, ஏழைகளுக்காக நம்ம இது பண்ணி கொடுப்போம். முப்பத்தி ரெண்டு வருஷமாக நானும் அவரும் இந்த இந்த பள்ளிக்கூடத்தை நடத்தி நல்லபடியாக முடிச்சிட்டோம். அவனுடைய ஏம் என்னவோ அதை முடிச்சிட்டார். இது ஒன்று தான் எனக்கு ஆத்ம திருப்தி. யார்கிட்டையும் நான் கையேந்தி வாங்கினேன் ஒரு பைசா கூட இதில் கிடையாது. இங்கே இந்த ஒவ்வொரு பிளட்டும் இதில் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் தெரியுமே, மாநிலம் என்ன கூட ஒர்க் பண்ணிருக்கு, நாங்கள்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணவங்க. நான் மாஸ்டராயும் என் கூட ஒர்க் பண்ணியிருக்கா, நிறைய படம் என் கூட ஒர்க் பண்ணியிருக்கா. அப்புறம் அவளும் அவங்க வீட்டுக்காரரும் டான்ஸ் மாஸ்டர், அவளும் ஒர்க் பண்ண. அது மாதிரி தீபா, நாங்கள் ஒரு குடும்பம். எனக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் தான் நான் இந்த ஸ்கூல் பார்த்துக்கிறதுக்காக இங்கே டான்ஸ் மாஸ்டர் பண்ணணும். இது இதோடு நிற்கக்கூடாது, இது வளரணும். இந்த க அதுக்காக உண்மையாக வேலை செய்கிறவங்க இவங்க இவங்க ரெண்டு பேர்.